சரி பசங்க வாங்கடா.
சரி தம்பி, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, கிரவுண்ட் விட்டு வெளியே வாங்க.
இந்த மேட்ச் முடிஞ்சு
கமெண்ட்ரி.
அதான் போயிருக்கேன் போயிருக்கேன். ஆமா.
எங்களது அண்ணன் முன்னாள் முதல்வர், முதலமைச்சர், முன்னாள் முப்பொருட்துறை அமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ராயவேல் ஊர் சார்பாக
இன்றைக்கு இளைஞர்களெல்லாம் ஒன்று கூடி தங்களுடைய அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றுகிற போதுதான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம அளவிலே விளையாட்டை ஊக்குவித்து கிராம அளவில் இருக்கிற விளையாட்டு வீரர்களுடைய திறமையை அடையாளம் கண்டு அவர்களை மாநில அளவில், தேசிய அளவில், பன்னாட்டு போட்டிகளிலே பங்கேற்கின்ற வகையில் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற வகையில் கிராம விளையாட்டு திறனை கண்டறிகின்ற வகையில் அம்மா கிராம ஊராட்சி விளையாட்டு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை உருவாக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்படவில்லை. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், நீங்கள் விளையாட்டில் மிகவும் ஆர்வம் உள்ளவர்கள். முதல் முதலாக விளையாட்டுக்கென்று ஒரு பல்கலைக்கழகத்தை தமிழகத்திலே உருவாக்கி கொடுத்த தலைவி புரட்சித் தலைவி அம்மா. இன்றைக்கும் சென்னையிலே விளையாட்டுக்கென்று ஒரு தனி பல்கலைக்கழகம். புரட்சித் தலைவர் தமிழ் மொழிக்காக ஒரு பல்கலைக்கழகத்தை தனியே உருவாக்கினார். அதே போன்று இசைக்காக கவின் பல்கலைக்கழகத்தை அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். மீன் வளத்திற்காக மீன்வள பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்கள். அதே போன்றுதான் விளையாட்டுக்கென்று ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார்கள். அது மட்டுமல்ல, அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே தான் தெற்காசிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்துகிற போது கபடி, நீச்சல், டென்னிஸ் போன்ற அந்த விளையாட்டுகளுக்கு அம்மா அவர்கள் உருவாக்கிய கட்டமைப்பு, அதில் உள் விளையாட்டு நடத்தம், குறிப்பாக கால்பந்து உருவாக்கிய கட்டமைப்புகள் இன்றைக்கும் உலக அளவிலே பெயர் சொல்லக்கூடிய வகையிலே அந்த விளையாட்டு அரங்குகள், உள் விளையாட்டு அரங்குகள் செயல்பட்டு. சரி, வெறும் விளையாடினால் மட்டும் போதுமா? அந்த திறமைசாலிகளை வாழ்நாள் முழுவதும் ஆயுள் முழுவதும் அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவர் எடப்பாடி அவர்கள் மூன்று சதவீத இடஒதுக்கீடை வேலைவாய்ப்பினை கொடுத்த ஒரு வரலாறு புரட்சித் தலைவர் நம்முடைய எடப்பாடி அவர்களுக்கு சாரும். அதில் அம்மா அவர்கள் ஆட்சி காலத்திலே இன்றளவும் பேசப்படுகிற ஒரு அற்புதம் என்னவென்று கேட்டீர்களானால், இன்றைக்கு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி இதில் எழுதுகிறீங்களா, அந்த சீருடை பணியாளர் காவல்துறையிலே விளையாட்டு வீரர்களுக்கு கொள்கை அளவில் பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த தலைவி புரட்சித் தலைவர் அம்மா. இந்த தேதி வரைக்கும் அது செயல்பாட்டில் இருக்கிறது. ஆகவேதான் இதையெல்லாம் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கக்கூடிய அம்மாவுடைய அரசு, புரட்சித் தலைவர் எடப்பாடி அரசு, அந்த வகையிலே தான் உங்களை எல்லாம் வாழ்த்துவதற்காக இன்றைக்கு விளையாட்டுக்கு என்று சொன்னால் விளையாட்டுத்துறை அமைச்சராக போட்டிருக்கிறார்கள். விளையாட்டு மேம்பாடு அடைகிறதா என்று தெரியவில்லை. காவேரி நடத்துவதற்கு கொடுக்கிற ஊதியம் கபடி, கைப்பந்து, கால்பந்து போன்ற கிராம விளையாட்டுகளை ஊக்குவிப்பதில் இந்த அரசு அக்கறை செலுத்தவில்லை. குற்றச்சாட்டாக சொல்லவில்லை. அம்மாவுடைய அரசிலே புரட்சித் தலைவருடைய ஐயா எடப்பாடி அரசு தான் விளையாட்டுத்துறைக்கு ஒரு பொற்காலம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி உங்களுடைய அற்புதமான இந்த விளையாட்டை ஐபிஎல்ல கோடிக்கணக்கான ரசிகர்கள் மத்தியிலே விளையாடலாம். ஆனால் நீங்கள் கடைக்கோடியிலே விளையாடினாலும் நீங்கள் இதயங்களிலே முதல் கோடியிலே நிலைத்திருக்கிறீர்கள். தொலைக்காட்சியில் நம்முடைய சேர்மன் ஜெகன் அவர்கள், ஆனால் உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாகவும் வலிமையாகவும் வைத்துக் கொள்வது விளையாட்டு. இந்த விளையாட்டை நேசிக்கிற இளம் சிங்கங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்து
நல்லா கொஞ்சம்.
நீங்க வாங்க.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியுடனும், மாண்புமிகு எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய அருளாசியுடனும், மாண்புமிகு கழக நிரந்தர பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் சேலத்து சிங்கம் இன்று அருந்தவட்டி கிராமத்தில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த நடைபெறும் கிரிக்கெட் மன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர், மாநில அம்மா செயலாளர் சரியாக இருக்க முடியும், களத்தில் இருக்க முடியும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிரவுண்டில் அறிய வந்து கொண்டிருக்கிறார். கிரவுண்டில் அறிய வந்து கொண்டிருக்கிறார். புரட்சி தமிழர் முன் ஒரு பாலோட நிறைவு பண்ணுங்கப்பா. எங்கடா போடவே மாட்டேன். ஒயிட் பால்
ராசா அவர்கள் பவுலிங் செய்து கொண்டிருக்க அண்ணன்
போடுறா போடுறா டேய், லாஸ்ட் பால் போடுறா. ஒண்ணு போடாக்குன்னு இல்லன்னா அடிக்கிறான்.
இளைஞரணி சார்பாக
அங்க போட்டு இங்க பாருங்கண்ணே.
காவல் தீபமாக இருக்கிற அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை முன்னிட்டு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுடைய மேலான வழிகாட்டுதலோடு தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள், அன்னதானம், ரத்த தானம், உடல் உறுப்பு தானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற விழாக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடி ஒன்றியத்திலே பெயரிலே அரசரை தாங்கியிருக்கிற இந்த அரசு பட்டியிலே என் தம்பி ஆதி என்கிற ராஜா அவர்கள் மிக சிறப்பாக இளைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த ஏற்பாட்டை அற்புதமாக கிராம விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கின்ற வகையிலே இதை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களும் அன்பு சகோதரர் பிரபு அவர்களும் சாமியா அவர்களும் தம்பி ராஜாவோடு இணைந்து மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். காவல் தீபமாக இருக்கிற அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை முன்னிட்டு நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களுடைய மேலான வழிகாட்டுதலோடு தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் அம்மா அவர்களுடைய பிறந்த தின விழாவினை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள், அன்னதானம், ரத்த தானம், உடல் உறுப்பு தானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற விழாக்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நடத்தி வருகின்றார்கள். அந்த வகையிலே நம்முடைய திருமங்கலம் தொகுதிக்கு உட்பட்ட கள்ளிக்குடி ஒன்றியத்திலே பெயரிலே அரசரை தாங்கியிருக்கிற இந்த அரசப்பட்டியிலே என் தம்பி ஆதி என்கிற ராஜா அவர்கள் மிக சிறப்பாக இளைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த ஏற்பாட்டை அற்புதமாக கிராம விளையாட்டு வீரர்கள் பங்கேற்கின்ற வகையிலே இதை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய அன்பு சகோதரர் கண்ணன் அவர்களும் அன்பு சகோதரர் பிரபு அவர்களும் சாமியா அவர்களும் தம்பி ராஜாவோடு இணைந்து மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அவர்களும் பாலா அவர்களும் கருப்புசாமி பாண்டி அவர்களும் சூர்யா அவர்களும் மருது அவர்களும் மதன் அவர்களும் கருப்பு அவர்களும் தம்பி ராஜா அவர்களுடைய அந்த ஆளுமை பண்பு நமக்கு தெரிகிறது. ஆகவே இந்த நேரத்தில் அவருக்கு வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இதை பரிசு கொடுக்க வாருங்கள் என்று ராஜா கொடுத்து கையில பேட்டை கொடுத்து விட்டார்கள். அவுட்டாக்கி விடுவார்களோ என்று பயந்து கொண்டே இருக்கிற போது எங்களுடைய இளைஞரணி சிங்கங்கள் உதயகுமாரை அவுட்டாக்க கூடாது என்று நீங்கள் ஒயிடு பாலாக போட்டாலும் அதை நல்ல பாலாக போட்டு எனக்கும், ஏன்னா நான் ஸ்கூல் காலத்துல விளையாண்டோம். இப்ப எங்களுக்கு அரசியலே பெரிய விளையாட்டா இருக்கிறதுனால பேட்டை பிடிச்சி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஒரு காலத்துல பேஸ் பவுலராகவும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவும் இருந்தேன். உதயகுமார் கதை விடுறாருன்னு நினைக்காதீங்க, உண்மையிலே விளையாண்டேன். இப்ப வந்து விளையாடுறதுக்கு நேரம் இல்லை. ஆகவே இதை ஒரு பழைய நினைவுகள் எல்லாம் கொண்டு வருகிற வகையில அந்த உலக அரச பட்டியலே இன்றைக்கு இளைய சமுதாயம் ஒன்று சேர்ந்து அம்மாவின் பிள்ளைகளான எங்களை வரவேற்ற காட்சி தமிழ்நாட்டிலே மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர்வதற்கு புரட்சித் தலைவர் எடப்பாடியார் இன்றைக்கு வருவதற்கு சாட்சியாக இருக்கிறது. இன்றைக்கு மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வழித்தோன்றலாக இருக்கிற இந்த நம்முடைய பெருமைக்குரிய மண்ணுக்கு பெருமை உங்களுக்கு தெரியும், நான்கு வழிச்சாலையிலே செவரக்கோட்டையிலே பட்டா நிலத்திலே அன்றைக்கு நீங்கள் வைத்த கோரிக்கை அதை அண்ணன் மகாலிங்கம் அவர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். தம்பி ராஜா தான் அதை முன்னெடுத்து அவருடைய தந்தையார் பெயரில் அந்த பட்டா நிலத்திலே இந்தியாவிலே எந்த இடத்திலும் நான்கு வழிச்சாலையிலே மாமன்னருக்கு வெண்கல திருவுருவ சிலை அமைத்த பெருமை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல இன்றைக்கு கூட குராயூரிலே அங்கே அதை மராமத்து செய்து தெய்வ திருமகனாரோடு மாமன்னருடைய சிலையும் வைப்பதற்கு இன்றைக்கு கண்ணன் போன்றவர்கள், ரமேஷ் போன்றவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் முன்னெடுத்து செல்கிற போது அதிலே நாங்களும் முன்னெடுத்து அதிலே பங்கு கொள்வதற்குரிய வாய்ப்பை எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே என்றைக்கு மாமன்னருடைய புகழ் மங்காத புகழாக, நீடித்த புகழாக, நிலைத்த புகழாக இந்த வையம் உள்ளவரை நீடித்திருக்கின்ற வகையிலே நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். ஆகவே அவருடைய வழித்தோன்றலான இளம் சிங்கங்களுக்கும் தங்கங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான்காவது பரிசாக நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆறு. இப்பொழுது சேரோட்டை கேப்டன் அவர்கள் நமது முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். இப்பொழுது சேரோட்டை மூணாவது பரிசாக சேரோட்டை டீமுக்கு நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர் திருக்கரங்களால் மூன்றாவது பரிசு வழங்கப்பட இருக்கிறது. அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் சார்பாக இரண்டாவது பரிசாக ஸ்ரீ அருள்நிதி டீமுக்கு திருக்கரங்களால் பதக்கங்கள் பெற்று பரிசு தொகையை வாங்கிச் செல்லும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது முதல் பரிசாக மாசநத்தம் கேப்டன் அவர்கள் சார்பாக வீரர்கள் அனைவரும் நமது தொகுதி செல்லப்பிள்ளை முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறார்கள். முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு, நான்காவது பரிசு பெற்ற அனைத்து வீரர்களுக்கும் நமது தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் சார்பாகவும் தொகுதி செல்லப்பிள்ளை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கு நினைவு கேடயம் நினைவு கேடயம் வழங்கப்பட இருக்கிறது. ஒன்றிய கவுன்சிலர் சேரோட்டை ராஜா அவர்கள் இந்த போட்டியை சிறப்பாக உறுதுணையாக அமைதியாக நடத்தி கொடுத்த அனைத்து வீரர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.